அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பண்டைய நூல்களில் குறிப்பிடப்படும் எண்பேராயத்தின் உறுப்பினர் யார்? பண்டைய நூல்களில் குறிப்பிடப்படும் எண்பேராயத்தின் உறுப்பினர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ ஒற்றர், ஆப்ஷன் பி கர்மகாரர், ஆப்ஷன் சி அமைச்சர், ஆப்ஷன் டி தூதுவர். இது தொடர்பாக நம்ம முன்னாடியே ஒரு பதிவை போட்டிருந்தோம். எண்பேராயம் குறித்த பதிவை சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஐம்பெருங்குழு, எண்பேராயம், இது ரெண்டுத்தையும் பத்தி பேசக்கூடிய நூல் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இந்த ரெண்டு பேரையும் பத்தி பேசுது. அப்ப அந்த அடிப்படையில எண்பேராயத்தினுடைய உறுப்பினர் யார் அப்படின்னு இந்த வினாவை கேட்டிருக்காங்க. இந்த வினாவிற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் பி கர்மகாரர் தான் எண்பேராயத்தினுடைய உறுப்பினர். இப்ப அதுக்கான சான்றுகளையுமே நம்ம பார்த்துருவோமே. இப்ப பாருங்க, எண்பேராயத்துல அந்த 8 பேர் வராங்க. அந்த 8 பேர்ல கடைசியா இருக்காரு பாருங்க, கர்ம விதிகள்னு இருக்கு. அதுதான் அங்க கர்மகாரர்னு கொடுத்துருக்காங்க. மத்த 3 தெரிவுகள்ல இருந்தவங்க எங்க இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஐம்பெருங்குழுவில இருந்து எடுக்கப்பட்டதுதான். அமைச்சர், தூதுவர், சாரணர் அப்படின்றதான் ஒற்றர் அப்படின்ற தெரிவுகளை கொடுத்திருந்தாங்க. அதனால கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எண்பேராயத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த நபர் யாருன்னா கர்மகாரகர் தான் இந்த வினாவிற்கான பதில். நன்றி.